நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா பொம்மையை வச்சு சர்க்கஸ் காட்டுறானா இல்லை பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கிறானா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பொம்மையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு ரகசியம் வந்து சொல்ல போகிறேன். என்ன மாதிரி ரகசியம் அப்படின்னா, இது என்னென்னா, குழந்தைகள்லாம் வந்து விளையாட்டுத்தனமாக அவங்க வீட்டில் கீழே கிடக்கிற காசு எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதாவது பாக்கெட்டில் வச்சுருக்கிற காசு எடுத்து வச்சு வாயில் போட்டுருவாங்க. இல்லாட்டி மறதித்தனமாக பெரியவங்க அப்பா அம்மா வந்து ஒரு பக்கம் பணத்தை வச்சுட்டு போயிடுவாங்க, சில்லற காசு. அந்த காசை எடுத்து வாய்க்குள்ளே போட்டு முழுங்கிடுவாங்க. முழுங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், ஒரு பக்கம் அந்த குழந்தைய ஒரு பக்கம் துடிக்கும், உள்ளேயும் போகிறதுக்கு இல்லாமல் வெளியும் வர்றதுக்கு இல்லாமல் அந்த குழந்தைங்க வந்து கஷ்டப்படுற அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம ரியாக்ட் பண்ணி அந்த காசை வந்து வெளியே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு தான் இந்த பொம்மையை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இது வந்து நம்ம குழந்தையா நினச்சிக்கிறோம். இது வந்து பொம்மை கிடையாது. இது வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு இது ஒரு குழந்தை. இந்த குழந்தை வந்து இப்போ வந்து காசை முழுங்கிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த காசை எப்படி வந்து நம்ம இதில் சாப்பிட்டதை வந்து வெளியே கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு பாடமாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது எப்படி அப்படின்னா, குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா அதனால் பேச முடியாது, தண்ணி கொடுத்தா உள்ளுக்குள்ளே போகாது, சாப்பிட கொடுத்தா எதுவும் உள்ளுக்குள்ளே போகாது. அது எல்லாமே ஜென்ரலாக தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு குழந்தை வந்து காசை முழுங்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே ஒன்றுமே பண்ண வேண்டாம். அந்த குழந்தைய நல்லா அக்கில் இந்த மாதிரி சைடில் ரெண்டு கையில் இப்படி வச்சு அக்கில் தூக்கி கொண்டு வந்து நம்ம மடியில் இப்படி உட்கார வச்சு என்ன பண்ணுறோம், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த குழந்தை வந்து நம்ம எடுத்து இப்படி கையில் வச்சு மடியில் உட்கார வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ரெண்டு காலையும் வந்து முன்னாடி நீட்டுறோம். சரிங்களா? இந்த மாதிரி முன்னாடி நீட்டி குழந்தையோட தலை வந்து இங்கே கீழே வந்து நம்மளோட பாதத்துக்கிட்ட போகணும். பாருங்க, இது வந்து குழந்தையோட தலைன்னு வச்சுக்கலாம். எடுத்து கூட வேணால் இன்னொரு ஆள் சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே அக்குள் பகுதி பிடிச்சி கீழே சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி தலைகளாக வைக்கணும். இப்போ நம்ம பொம்மைன்னு காட்டி வெயிட் இல்லாதங்காட்டி நம்ம இந்த மாதிரி வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சு கால் ரெண்டும் நல்லா நீட்டி விடுவாங்க. பெரிய குழந்தையா இருந்ததுன்னா காலை ரெண்டு சைடில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலை வந்து சைடில் வச்சுட்டு இந்த குழந்தையோட முகம் வந்து இப்படி மேலே தூக்கி இருப்பாங்க. இப்படி மேலே இப்போ வந்து குழந்தையோட முகம் இப்படி மேலே தூக்கி இருக்கும்போது இந்த வகுத்துல இருக்கிற காசு வந்து வெளியே வரும். இப்படி இந்த நம்ம முடி பிடிச்சி, அதாவது இந்த குழந்தையோட இந்த முடியை பிடிச்சி இப்படி மேலே பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த முடியை முடி இல்லாத குழந்தைகளா இருந்ததுன்னா நல்லா நெத்தியில கை வச்சு கொஞ்சம் மேலே பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கணும். இதே வந்து ஒரு ஆள் வந்து பக்கத்தில் நின்று இந்த மாதிரி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை பிடிக்க வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா, இந்த மாதிரி காலில் படுக்க வச்சிருக்கோங்க. இந்த பெட்டெக்ஸில் இருந்து லைட்டாக இப்படி இப்படி தட்டிகிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த அதிர்வில் தான் காசு கொஞ்சம் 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 அந்த வாய் வழியாக வெளியே வரும். நம்ம மேலே இப்படி அண்ணாந்து பிடிச்சிருப்போம். இந்த குழந்தைய வந்து தலையை மேலே அண்ணாந்து பிடிச்சிருப்போம். அந்த குழந்தை வந்து வாய் வந்து கீழே வந்து வாய் திறந்துருக்கும். இப்படி மேலே நிமிரும். சாதாரணமாக நம்ம நிமிரும் போதே பார்த்தீங்கன்னா வாய் ஆண் தான் திறக்கும். இப்படி வரும்போது வாய் ஆண் திறக்கும். அப்போ அந்த குழந்தைய வந்து தலையில இப்படி நம்ம மேலே நோக்கி இப்படி பிடிச்சிட்டோம்னா ஆன்ட்டே இருக்கும். இங்கே ஒரு ஆள் வந்து பிடிக்க சொல்லிட்டு நம்ம இப்படி தட்டுறோம். தட்டும் போது தட்டுறதுல மெத்தேடே இருக்குது, சரிங்களா? இப்போ தட்டுறது தான் சூச்சகமே. நம்ம தட்டும் போது இப்படி மேலே இருந்து இப்படி நெட்டக்கு நெட்டக்கு தட்டக்கூடாது எப்பவுமே, சரிங்களா? இப்படி கீழ் நோக்கி தான் தட்டணும். இந்த கீழ் நோக்கி அந்த அதிர்வு கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த காசு வந்து அந்த வாயில் வந்து கீழே விழுந்துடும், சரிங்களா? இப்போ ஒரு தடவை தட்டினா பத்தாது, அந்த காசு வெளியே வர்ற வரைக்கும் லைட்டாக அந்த வைப்ரேஷன், தட்டுற வைப்ரேஷனே உள்ளுக்குள்ளே அந்த அதிர்வுனால அந்த சாப்பிட்ட காசு வந்து வெளியே வந்து கீழே விழுது. இப்படி தான் தட்டணும். மேலிருந்து கீழே சைடில் தான் தட்டணும். இப்படி நேருக்கு நேராக தட்டக்கூடாது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த இது ஒன்று தான் முக்கியம். குழந்தைய படுக்க வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இப்படி இந்த இதை நோக்கி நம்ம இப்படி தட்டி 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 கழுத்து வரைக்கும் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மறுபடியும் தட்டி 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 கொண்டு வரணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, தட்டி தட்டி கொண்டு வரும்போது உள்ளே போன காசு வந்து அது அப்படியே அந்த அதிர்வுக்கு வெளியே விழும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குழந்தைய நல்லா எடுத்து இதுக்கு வச்சு அழுகும். அழுகாடா சாமி அப்படின்னு சொல்லி அதில் தாலாட்டு பாடி கொஞ்சம் தேங்காய் பால் அரைச்சி தேங்காய் பால் பிழிஞ்சு அது கூட கொஞ்சம் கருப்பட்டி போட்டு அந்த குழந்தைக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த காசு போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த காசு வந்து உள்ளுக்குள்ளே காயம் பண்ணிக்கும். நம்ம வந்து வலுக்கட்டாயமாக எடுக்கிறோம். வலுக்கட்டாயமாக இந்த குழந்தைய வந்து அதிர்வுல எடுக்கிறோம். அப்போ அந்த அதிர்வுல தான் வந்து அந்த காசு வந்து வலுக்கட்டாயமாக வெளியே வருது. இப்போ தேங்காய் பால் உள்ளுக்குள்ளே குடிக்கிறப்போ உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த காசு காயம் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, லேசான சின்ன காயமாக தான் இருக்கும். அது ஒரு நாள் ரெண்டு நாளில் சீக்கிரம் ஆறிடும். வேறு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளான ஒரு விஷயந்தான். இது ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த காலத்தில் இந்த மாதிரி எல்லாம் பண்ணணுங்காட்டி தான் இப்போ நாங்கள் படிச்சிருக்கங்காட்டி நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லி காட்டுறோம். இது வந்து சொல்லக்கூடாத விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்தது வந்து செய்ய முடியும். அதுக்காகத்தான் நான் வந்து இந்த கலைகள் அழிஞ்சு போயிடக்கூடாது. காசை முழுங்கிட்டு என்ன பண்ணுறது, உள்ள பம்ப் மாதிரி வச்சு உள்ளுக்குள்ளே அந்த ஏர் வந்து இப்படி வெளியே இழுக்கிற மாதிரி இழுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணவே வேண்டியதில்லை. உடனே குழந்தைய தூக்கி குப்புற போட்டு கீழ் முகமாக ஒரு 4 தட்டு தட்டி தட்டி கொடுத்தோம்னாலே போதும். இந்த அதிர்வில் பூரா காசு, எத்தனை காசு சாப்பிட்டுருந்தாலும், ஒரு காசு சாப்பிட்டாலும் சரி, 2 காசு சாப்பிட்டாலும் சரி, 3 காசு சாப்பிட்டாலும் சரி, அது அப்படியே இந்த அதிர்வுனாலேயே அந்த வெயிட்டுக்கு வந்துடும், சரிங்களா? நீங்கள் எதுவுமே பதட்டப்படாமல் பயப்படாமல் செய்யுங்க. இவ்வளோதான், சிம்பிளான ஒரு விஷயம்தான். இது செஞ்சு எனக்கு வரலைன்னா நீங்கள் உங்களோட உங்களோட டாக்டர் அணுகி இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக 100க்கு 100% இது வந்து உண்மையான ஒரு விஷயம். இது எங்கள் மாஸ்டர் செஞ்சு காமிச்சிருக்காங்க, டெமோ காமிச்சு நாங்கள் வந்து ப்ராக்டிக்கல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மாதிரி ஆயிடக்கூடாது, உங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? நல்லா கவனமாக பயிற்சி பண்ணுங்கள். இது வந்து பயிற்சி பண்ண பண்ண வரும். சாதாரணமாக பயிற்சி பண்ணாமையே வரும். இது ஒன்றுமே இல்லை, குழந்தைய குப்புற போட்டு கீழ் முகமாக ஒரு 4 தட்டு இப்படி தட்டி தட்டி கொடுக்குறோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து பயிற்சி பண்ணி தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது முடிஞ்சதுக்கப்புறம் காசு வெளியே வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் கொஞ்சம் கொடுத்துருங்க. நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து தேங்காய் பால் குடிச்சுக்கும். சரிங்களா? எதுவுமே வந்து கொஞ்சம் தைரியமாக பண்ணுங்கள், பயப்படாதீங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
Are you choking? Cough it up!
Back blows create a strong vibration and pressure in the airway, which is often enough to dislodge the blockage if a child is choking. Dislodging the object will allow the child to breathe again.